TNPSC previous year question வந்து ஒரு சம் பார்க்கலாம். LCM பார்க்கலாம். LCM of t square minus 13t plus 42 comma t square minus 36 comma t minus 7 whole cube. இதுக்கு LCM கண்டுபிடிக்கணும். இப்போ t square minus 13t plus 42 இதுக்கான ஃபேக்டர் கண்டுபிடிக்கலாம். ஃபேக்டர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நமக்கு தெரியும் t square minus 13t எப்படி பிரிக்கலாம்? 6t minus 7t, 6 7 sir 42 அப்போ தான் வரும். இதுக்கு ஷார்ட்கட் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி ப்ளஸ் சிம்பிள் போட்டுக்கோங்க. இங்கே 42, இந்த பக்கம் மைனஸ் 13, இந்த ஃபேக்டர் போட்டுக்கோங்க. அதாவது இங்கே மல்டிப்ளிகேஷன்லையும் இங்கே ப்ளஸ்லையும் இருக்கணும். இதை ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணால் இந்த நம்பர் வரணும். ரெண்டு நம்பர் மல்டிபிள் பண்ணால் 42 வரணும். 42 அப்படின்னாலே 6 7 சார் 42 நமக்கு தெரியும். 6 7, இங்கே மைனஸ் சிம்பிள் இருக்குது. ஸோ -6 -7 இதுதான் இங்கே நான் இது பண்ணியிருக்கேன், சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபேக்டர் என்ன இருக்கும்? T minus 6 t minus 7. இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனோட ஃபேக்டர். நெக்ஸ்ட் செகண்ட் ஈக்குவேஷன் என்ன இருக்கு? T square minus 36. T square minus 36ன்றது a square minus b square formula இருக்கு. ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயரோட ஃபார்முலா என்ன? A plus b into a minus b. So ஏன்றது டி, பின்றது 6ல் சப்ஸ்டியூட் பண்ணலாம். A plus b a minus பின்றப்ப a plus 6 a minus 6ஆ பிரியும். நெக்ஸ்ட் தேர்ட் ஈக்குவேஷன் என்ன இருக்கு? T minus 7 whole cube. இது இப்படி இருக்கட்டும். இப்போ first equation, second equation, third equation இது மூணுத்துக்கும் நம்ம LCM கண்டுபிடிக்கணும். பார்க்கலாமா? T minus 6 t minus 7 is the first equation. Second equation t plus 6 t minus 6. Third equation t minus 7 whole cube. இதுக்கு நம்ம LCM கண்டுபிடிக்கணும். எது எதெல்லாம் காமன் ஃபேக்டர்ஸ் இருக்கோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கலாம். இதுக்கு t minus 6 t minus 6 இருக்கா? So t minus 6 comma next t minus 7 t minus 7 whole cube இருக்கு. So t minus 7 whole cube. Next t plus 6 ஒரு இடத்துல தான் இருக்கு. So t plus 6. So LCM வந்து t minus 6 t minus 7 whole cube t plus 6. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்ல பின் பண்ணுங்க, நான் திருப்பியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.